அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், ரவிக்குமார் சமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகளையும் தாண்டி இன்றைக்கி நிறைய விஷயங்களை அனலைஸ் பண்ண போகிறோம். நேற்று இரவு பதிவில் ரவிக்குமார் சோம சேனலில் நம்ம பேசியிருந்தோம்ல, கரெக்டாக அந்த டென்ட்டு பகுதிக்குள்ளே தாக்கல் நடத்தும் போதே, ரஃபா பகுதியை ஒட்டி டென்ட்டு பகுதியில் நடக்கும்போதே நிச்சயம் இந்த பேச்சுவார்த்தை ஃபெயிலர் ஆகிடும், ஏன்னா அதற்கான சான்சஸ் நிறைய இருக்கிறதுன்ற மாதிரி சொன்னோம். ஸோ அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட நிலைமை. ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை. இஸ்ரேல் வந்து மிகப்பெரிய ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அமெரிக்கா தரப்பில் don't do it அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இஸ்ரேல் வந்து I will do இட்ன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன அங்கே பரபரப்பான சம்பவம்? ஆனால் அதை விட பரபரக்கக்கூடிய சம்பவம் என்ன அப்படின்னா, ரஷ்யா வந்து இன்னொரு மிகப்பெரிய ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை பேசி போயிடலாம். குயின்ஸ்லேண்ட் அப்படின்றது ஆஸ்திரேலியாவில் இருக்குது. அங்கே எம்பியாக இருக்கிறாங்க. யார்? ப்ரெசன்ட் எம்பி. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே, அவங்க தான் பிரிட்னி லவ்ஹா. இந்த பிரிட்னி லவ்ஹா அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, சும்மா நைட் அப்படியே வெளியே போயிட்டு அப்படி ஜாலியாக இருக்கலாமேன்ற மாதிரி வெளியே போயிருக்காங்க. அப்படி போகும்போது வழக்கமாக அவங்க ரெகுலராக குடிக்கிற ட்ரிங்க்ஸ் ஒன்றா, அந்த ட்ரிங்க்ஸில் மர்ம நபர்கள் யாருன்னு தெரியலையாம், வேறு விதமான ஏதோ ஒரு சம்திங் கலந்துட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்கள செக்ஷுவலாக வந்து அசல்ட்டு பண்ணியிருக்காங்க, பண்ணிட்டாங்கன்ற மாதிரி அடுத்த நாள் காலையில் தான் அவங்களுக்கு புரிஞ்சிருக்காது. ஸோ அவங்க போயிட்டு உடனே ஹாஸ்பிட்டல் அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் நிலையில் கம்ப்ளைண்ட் பண்ணிவிட்டு தன்னுடைய பிளட்டோட மாதிரிகளை கொடுத்துட்டு, நான் குடிக்கிற இந்த ட்ரிங்க்குக்கும் இந்த பிளட் லெவலும் பார்த்தேன், அது கலந்துருக்கா, வேறு என்னென்ன இல்லை வேறு ஒரு மாதிரிகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு காவல்துறையில் உறுதி செய்யப்பட்டதுக்கப்புறம் இந்த சம்பவத்தை தீவிர விசாரணை செய்கிறாங்க. என்ன ஒரு எம்பிக்கே இந்த சோதனையா வேதனையா? அவங்க என்ன சொல்கிறாங்க இந்த எம்பி அப்படின்னா, நார்மலாகவே இந்த ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் இந்த மாதிரியான சம்பவம் நிறைய நடக்குது போல், அவங்கவுங்க இது வெளியே சொல்லாமல் விட்டுறாங்க, எதுக்குடா வம்புன்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கப்புறம் என்ன எனக்கு வந்து நிறைய பர்சனலாக ஃபோன் மாதிரி கால்ஸ்லாம் வந்து ஆமாம் எனக்கு இந்த மாதிரி நடந்திருக்கிறது அப்படின்னு ஒரு 3-4 பேர் சும்மா ஒரு கொஞ்ச நேரத்தை எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, அப்போ ரெகுலராக என்ன மாதிரியான சம்பவம் நடக்கும்? ஒரு எம்பிக்கே இந்த மாதிரியான ஒரு நிலைமை அப்படின்னா என்ன சொல்கிறது சொல்லுங்கள். போயிருக்கிறாங்க, அந்த உணவை கலந்து இப்படி சிம்பிளாக ஒரு போயிருக்காங்கன்னா, நம்ம இங்கே மாதிரி எம்பியாக இருந்தால் கஷ்டம். எங்கன்னா எங்கள் மாதிரி எம்பியானா ஒரு 3 கார் 4 கார் போகும் எப்பயுமே கூட கொஞ்சம் ரிஸ்க்கு. அங்கே அப்படி இல்லை, கொஞ்சம் மக்களோட மக்களாக கலந்து ஆனால் இவங்க தாங்க நம்ம எம்பின்ற அளவுக்கு ரொம்ப சிம்பிளாகவும் இருப்பாங்க. இங்கே அந்த மாதிரி இருக்காது, அங்கே வித்தியாசம் இருக்கும். அதனால் யாரோ அந்த சந்தர்ப்ப சூழ்நிலையை யாரோ பயன்படுத்திகிட்டு இருக்காங்க, யாருன்னு தெரியல. ஸோ மிக தீவிர விசாரணை. பட் ஆஸ்திரேலியா முழுவதும் அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கிறது. ஒரு எம்பிக்கே இந்த பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையா அப்படின்ற மாதிரியான கேள்விகள் இங்கே இருந்தால் என்ன நடக்கும்னு நினச்சி பாருங்கள். சரி, நம்ம கமெண்ட் வீடியோக்குள்ள போயிடலாமா? வீடியோக்குள்ள போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம்.
இஸ்ரேல் காசா சீரியஸான விஷயம் போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு ரொம்ப சீரியஸான விஷயத்தை ஒன்று பேசிட்டு போயிடலாம். ஜெர்மனியில் ஒரு பாதிரியார் ஒருத்தர் வந்து உரை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். அந்த உரை நிகழ்த்தும் போது என்னாச்சுன்னா, திடீர்னு ஒரு கன்மேன் வந்து ஷோ காட்டுற மாதிரி அவர் பாட்டு சிம்பிளாக எது அந்த விளையாட்டு பசங்களாம் எடுத்து சுடுவாங்களே வீடியோ பதிவுகள் அப்படி ஹாய் அப்படின்ற மாதிரி வந்து சுட போயிருக்கிறார். நல்ல வேலை அந்த கன் வந்து கரெக்டாக பிஸ்டன் ஒர்க் ஆகாதனால சுட முடியல. உடனே இவர் என்ன பண்ணியிருக்கார், அந்த பக்கம் கிராஸ் பண்ணி போயிருக்கிறார். அதுக்கப்புறம் போயிருக்கார், அந்த பக்கம் உள்ளே போய் ஒளிஞ்சிக்கிட்டார். அதான் பாருங்கள், அந்த சம்பவத்தை ஒரு 3 பேர் தான் ஓடி வராங்க. அந்த சர்ச்சு பின்னாடி அவ்வளோ பேர் இருப்பாங்க. ஒரு பதை பதைக்கூடிய ஒரு குரூப் யாராவது ஓடி வந்தாங்கன்னா எதுவுமே ஓடி வரல. ஏதோ சிம்பிளாக நினச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அந்த கன்னுடைய ரிவால்வர் வந்து கரெக்டாக ஷூட் பண்ணலாம். இதே மாதிரியான ஒரு சம்பவம் நம்ம ஒரு 2 நாளுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பதிவு பார்த்தோம்ல, பெல்ஜியத்தில் ஒரு எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு தலைவரை இதே சேம் தான் பேசிகிட்டு இருக்கும்போது சுட போனால், பட் கரெக்டாக அந்த ரிவால்வ் ஒர்க் ஆகாதனால அவர் ஜஸ்ட் மிஸ்ஸில் தப்பிச்சிட்டார். அதே மாதிரி தான் இந்த பாதிரியாருமே ஏதோ ஒரு நல்ல நேரம் இருந்திருக்கு போல், அதனால் கொஞ்சம் பரவாயில்ல பொழைச்சிக்கிட்டார். ஏன்னா இல்லை அப்படின்னா வச்சுக்கோங்க, அந்த ஸ்பாட்லேயே கிட்டத்தட்ட அந்த கன்று ஒர்க் ஆகாதனால போலீஸ் வந்து செக் பண்ணிவிட்டு ஷாக் ஆகிட்டாங்களாம். நல்ல வேளை அந்த கன் வந்து ஷூட் பண்ணலன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. சரி, இப்போ நம்ம ஹமாஸ் பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நேற்று லேட்டஸ்ட்டு சீஸ்ஃபயர்னுடைய டாக்ஸ் வந்து எண்டட், அவ்வளோதான் முடிஞ்சது. எங்கள் தரப்புலேருந்து ஆல்மோஸ்ட் நாங்கள் முடிவு பெற்றதை அனௌன்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ இஸ்ரேல் தரப்புல என்ன சொல்லிட்டாங்கன்னா, நேற்று அவங்க கிட்டத்தட்ட நெதன்யாகு அவர்கள் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, அதை நான் சொன்னல, இரண்டு தரப்பில் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள், ஹமாஸ் தடுக்கிறாங்க, ஹமாஸ் தரப்புலேருந்து இஸ்ரேல் தடுக்கிறாங்க, அது மாதிரி மாறி மாறியான குற்றச்சாட்டுகள் இரண்டு தரப்புல இருந்து முன்வைக்கப்படுகிறது. சரி, இப்போ ஹமாஸ் தரப்புல இருந்து வந்து சொன்ன உடனே இந்த பக்கம் இருந்து டிஃபென்ஸ் மினிஸ்டர், இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் கேலண்ட் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, அமெரிக்காவுக்கு ஒரு வார்னிங் கொடுத்தாங்க, அவ்வளோதான், இந்த நெகோசியேஷன் எல்லாமே முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் நீங்கள் எங்களை தடுக்க முடியாது, எல்லா அதுக்கான ப்ரொசீஜர் எல்லாமே நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம், ரஃபா எல்லை பகுதிக்குள்ளே நுழைய போகிறோன்ற மாதிரி சொல்லிட்டு மேலே ஹெலிகாப்டரில் இருந்து ரஃபா பகுதிக்குள்ளார லீஃப் மாதிரி போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த குறிப்பிட்ட பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் உடனடியாக கான்யூனிஸ் பகுதியை நோக்கி, மீண்டும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருக்கிற பகுதியை நோக்கி பொதுமக்கள் வெளியேற மாதிரி நாங்கள் கேட்டுக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஆனால் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை அந்த இடத்துல வந்து கொடுத்துருக்குறாங்க. சிஐஏ என்ன பண்ணியிருக்காங்க, அவசர அவசரமாக அமெரிக்காவுடைய சிஐஏ அடடா, ஏன்னா இதில் ரொம்ப போதிய நிலைமைக்கு எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் அமைதி நிலவுவது சால சிறந்தது அப்படின்னு நினைக்கிறாங்க பைடன் நிர்வாகம் சார்பாக. எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் வேணா கூட கொஞ்சம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு அழுத்தங்கள் கொடுக்கப்படுகிறது. ஆனால் இருந்தாலும் இஸ்ரேல் தரப்பில் ரொம்ப பிடிவாதமாக்குறாங்க. இப்போ சிஐஏ தரப்புல இருந்து கத்தாருக்கு அவசர அவசரமாக விரைஞ்சு போயிருக்காங்க. கிட்டத்தட்ட கொலாப்ஸ் ஆகி போச்சு இந்த பேச்சுவார்த்தை. ரொம்ப பெரிய அளவுக்கு ட்ரை பண்ணாங்க. எகிப்தில் கைரோல் நடந்துச்சுல்ல அந்த பேச்சுவார்த்தை.
ரொம்ப ட்ரை பண்ணாங்க, பட் முடியல. அதுக்கப்புறம் ஓவராலாக இப்போ அவசரமாக சிஏஏ போயிருக்காங்க. பார்க்கலாம், சிஏஏ போனாலும் ஆல்மோஸ்ட் இரண்டு தரப்புலையும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. நேற்று இந்த இரண்டு சம்பவங்கள் தான் இந்த பேச்சுவார்த்தையை தாண்டி ரஃபாவுக்குள் நுழைவதற்கான மிக முக்கிய காரணம். ஒன்று, நேற்று இரவே நம்ம சொல்லியிருந்தோம், அந்த டென்ட் பகுதிக்குள்ளே நடத்தப்பட்ட தாக்குதல். இஸ்ரேல் வீரர்கள் இறக்கவில்லை என்றாலும் படுகாயம் அடைந்திருக்கிறாங்க சொல்கிறாங்க. இஸ்ரேல் தரப்பில் இறக்கலை அப்படின்னாலும் ஹமாஸ் தரப்பிலிருந்து கிளைம் பண்ணியிருப்பதாக சொல்கிறாங்க. ஆனால் ஹமாஸ் தரப்பில் இருக்கக்கூடிய செய்தி குறிப்புகள் இன்ன வரைக்கும் வெளியிட்டதானா இது வரைக்கும் நான் செய்தி குறிப்புகள் பார்க்கல. ஆனால் பத்திரிகைகள் எல்லாமே என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நிறைய பத்திரிகைகள், 2-3 பத்திரிகைகள் பார்த்தா எல்லாமே வந்து ஹமாஸ் தரப்பிலிருந்து நடத்தப்பட்ட தாக்குதல் அப்படின்னு தான் வந்து கிளைம் பண்ணியிருந்தாங்க. ஒன்று, அந்த ஒரு தாக்குதல் பொறுத்த வரைக்கும் குறிப்பாக மக்கள் பகுதியிலிருந்து வந்து விழுந்து வெடித்திருக்கிறது. அப்போ இஸ்ரேல் என்ன பண்ணுவாங்க, எங்கிருந்து வந்ததோ, குறிப்பாக ரஃபா டென்ட்டு பகுதி இருக்கிறது, டென்ட்டு பகுதியிலிருந்து இந்த ஒரு தாக்குதலை முன்னெடுக்கும் போது அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த இடத்துல தாக்கல் நடத்துவாங்களா நடத்த மாட்டாங்களா? ஏன்னா நம்ம நேற்றே இதை சொல்லியிருந்தோம், நிச்சயம் பெரிய விளைவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள். ரொம்ப நாள் கொஞ்சம் அமைதியான ஒரு சூழ்நிலை இருந்தது. குறிப்பாக இந்த டென்ட்டு, அதாவது 1லேருந்து 1.5 லட்சம் மேல் உள்ள மக்கள் இருக்காங்க இல்லையா, அந்த பகுதியிலேருந்து தாக்குதல் எதுவுமே இல்லாமல் தான் இருந்தது. ஆனால் இஸ்ரேல் 2-3 நாளாக, அதற்கு முன்னாடி ஒரு நாளும் அதற்கு 2-3 நாள் அந்த பகுதிக்குள்ளே தாக்கல் நடத்தினாங்க, பொதுமக்கள் இருந்ததாக வந்து சொல்லப்படுகிறது. ஏன்னா அதுக்கான செய்திகளும் நம்ம பார்த்தோம். இப்போ என்ன ஆச்சுன்னா, இங்கிருந்து நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு நேற்று இரவு பதிலுக்கு என்ன பண்ணிட்டாங்க, இவங்க ஃபுல்லாக பெரிய ஒரு தாக்கலை முன்னெடுத்துட்டாங்க. ஸ்டில் நோ எனக்கு தெரிஞ்சு இன்ன வரைக்கும் 16லேருந்து 20 பேர் வந்து இறந்து போனதாக சொல்லப்படுகிறது. ஸோ இதில் பொறுத்த வரைக்கும் யாரோட மிஸ்டேக் நீங்கள் நினைக்கிறீங்க? கரெக்டாக அது ஏன்னா அதை வந்து உங்கள் சாய்ஸாக விட்டுற ஒன்று. இரண்டாவது என்ன சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா, அந்த ரஃபா பகுதிக்கு இந்த பக்கம் அந்த மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகள் உள்ளே வர்றதுக்கான ஒரு ஆம்புலன்ஸ் ஒன்று. இந்த ஆம்புலன்ஸ் உள்ளே வரும்போது திடீர்னு ஒரு பெரிய தாக்குதல். அந்த ஆம்புலன்ஸுக்குள்ளே யார் இருந்தது அப்படின்னா இஸ்ரேல் தரப்பில் இருக்காங்க. குறிப்பாக அங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்வதற்காக இந்த ஆம்புலன்ஸ் அப்படின்னு இஸ்ரேல் தரப்பில் சொல்லப்படுகிறது. அந்த ஆம்புலன்ஸை சுற்றி ரவுண்ட் பண்ணி பெரிய அளவுக்கான ஒரு கன் ஷூட் நடந்திருக்கிறது. இதில் இன்னும் எத்தனை பேர் இழந்தாங்க அது மாதிரி தகவல் இன்னும் இஸ்ரேல் தரப்புலேருந்து கிடைக்கல. இந்த இரண்டு சம்பவம் வந்து ஒரு சேர ஒரே பகுதியில் நடக்கிறது. ஒன்று டென்ட் பகுதி, இன்னொன்று வந்து மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய ஆம்புலன்ஸ் மீது சுட்டு வீழ்த்திருக்கிறாங்க. இதுக்கப்புறமும் நாங்கள் பொறுமையை இழந்தோம் அப்படின்னா அது வேஸ்ட். அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோம், காசாவுக்குள்ளே நுழையிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அனௌன்ஸ்மெண்ட்டையும் தாண்டி ஒரு பரபரப்பான சூழ்நிலை இருக்கிறது. அந்த பரபரப்பான சூழ்நிலை என்ன அடுத்த கட்ட நிகழ்வு அப்படின்றத நான் உங்களுக்கு மாலை பதிவில் இல்லை இரவு பதிவில் உங்களுக்கு நான் டீட்டெயிலாக நான் சொல்லிடுறேன். நான் குறிப்பாக பத்திரிகைகள், அதாவது நேஷ்னல் போஸ்ட் அப்படின்ற ஒரு பத்திரிகைகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ரெட் கிரசன்ட் அப்படின்ற ஒரு அமைப்பு வந்து பொதுநல அமைப்பு. ஏன்னா இப்போ காசாவுக்குள்ளாரையும் இல்லை இந்த பக்கம் ரஃபாவுக்குள்ளாரையும் வந்து பெரிய அளவுக்கு உதவிகளை செஞ்சிட்ருக்கிறாங்க ரெட் கிரசன்ட் அமைப்பு.
துருக்கியிலேருந்து இருக்காங்க, எல்லா கண்ட்ரிலேருந்து இருக்காங்க. ஆனால் இந்த அமைப்பை சேர்ந்த ஒருத்தர் வந்து பாலஸ்தீனத்துக்கான கொடி, அதாவது இஸ்ரேலை எதிர்த்து ஆன்டி இஸ்ரேல் ப்ரோட்டஸ்ட், இஸ்ரேலை எதிர்த்து ஒரு போராட்டத்தில் முதன்மையாக நின்று கொடி காட்டியிருக்கிறார். அந்த ஃபோட்டோ வந்து தனது எக்ஸ்தலத்தில் வந்து போட்டிருக்காரு. இது வந்து பழைய ஃபோட்டோ தான், அக்டோபர் 24, 2023 ஃபோட்டோவை இப்போ எடுத்து இந்த மாதிரி ரெட் கிரசன்டில் இருக்கக்கூடிய முக்கியமானவர்கள் தனது பொதுத்தன்மையை வந்து இழக்கிறாங்க, அப்புறம் எப்படி இவங்க வந்து பொதுவானவர்கள் அப்படின்ற அடிப்படையில் நாங்கள் உள்ளே விட முடியும் அப்படின்னு இஸ்ரேல் தரப்பில் கேட்டிருக்காங்க. அதான் நேஷனல் போஸ்ட்டில் வந்து வெளியிட்டிருக்காங்க இந்த ஒரு இன்சிடெண்ட்டு. ஸோ அதனால் இவங்களாம் பொதுநலவாதிகள் கிடையாது, இவங்க எல்லாமே அடிப்படையில் ஹமாஸுக்கு ஆதரவானவர்கள் என்ற மனநிலையில் தான் இப்போ எங்கள் தாக்குதல் வந்து நடந்ததுன்ற அடிப்படையில் சொல்ல வராங்க இந்த நேஷனல் போஸ்ட்ன்ற பத்திரிகை. இன்னும் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் பத்திரிகை வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குறிப்பாக இப்போ மாணவர்கள் வந்து பெரிய அளவுக்கான ஒரு போராட்டம் எடுத்தாங்க இல்லையா, அது எல்லா யூனிவர்சிட்டிஸ்லையும் வந்து அந்த யூனிவர்சிட்டியில் வந்து தடை செய்யப்பட்ட இயக்கமான பிளாக் பேந்தர் அப்படின்னா National Student for Justice in Palestine அப்படின்னு இரண்டும் வந்து இந்த பெரிய மூமெண்ட்டு நிறைய அங்கே இருக்கக்கூடிய கல்லூரிகள், யூனிவர்சிட்டி எல்லாமே தடை விதிச்சிட்ருக்காங்க. ஆனால் அதுலேருந்து ஸ்பெஷலாக ட்ரெயின்டு கொடுத்து அந்த ட்ரைனிங் அட்டன் பண்ணவங்க தான் வந்து இந்த போராட்டத்தில் கலந்துக்கிறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டை யார் சொல்கிறாங்க? வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் அப்படின்ற ஒரு பத்திரிகை அமெரிக்கா முழுவதும் இந்த ஒரு பத்திரிகை இன்று வந்து இந்த தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பாக ஏப்ரல் 18லிருந்து இது வரைக்கும் இஸ்ரேலுக்கு எதிரான அந்த போராட்டம் வந்து குறிப்பாக பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான போராட்டம், அது ஆன்டி செமிஸ்டிக் ப்ரோட்டஸ்ட் அப்படின்றாங்க. ஆன்டி செமிஸ்டிக் ப்ரோட்டஸ்ட் வந்து 25 அமெரிக்கன் யூனிவர்சிட்டியில் நடந்திருக்கிறது. இது எல்லாத்தையும் மற்றும் 2000 மாணவர்களை கைது பண்ணியிருக்கும் போது திரட்டப்பட்ட தகவலின் அடிப்படையில் கிடைத்திருக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. யார்? வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் என்ற பத்திரிகைகள். அதே போல் நம்ம இப்போ நேராக எங்கே போகிறோன்னா ரஷ்யா கிட்ட போயிடுறோம். ரஷ்யா என்ன பண்ணியிருக்காங்க, பெல்குரோத் பகுதியில் மக்கள் வந்து ஒரு பஸ்ஸில் வந்திருக்காங்க. ஒரு மினி பஸ் மாதிரி இருக்குது. அதில் வந்திருக்கும்போது பஸ்ஸு பக்கத்தில் ஒரு காரு, 2 ட்ரோன் என்ன பண்ணியிருக்கு, நேராக அந்த பஸ்ஸுக்குள்ளேயே 2 தாக்கல் நடத்தியிருக்காங்க. அதில் 5 மக்கள் இன்ஜூர்டாக இருக்காங்க. இன்னும் ஒரு சில 2-3 பேர் வந்து படுகாயம் அடைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்போ ரஷ்யா தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, இது பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக இருக்கக்கூடிய பஸ்ஸின் மீதும் அங்கே பின்னாடி வர காரின் மீது தாக்கல் நடத்துகிறாங்கன்னும் போது நாங்கள் பதில் தாக்கல் நடத்தி தானே தீர்வோன்ற மாதிரி இப்போ அடுத்து வந்து மீதி ஏதாவது தாக்கல் நடத்துவாங்க. மேபி பெல்குரோத் பகுதியில் கொஞ்சம் அமைதியாக இருந்தது. திடீர் திடீர்னு ஒரு சில பிரிவினைவாதிகள் உள்ள நுழைவாங்க, பெரிய தாக்கல் நடத்துவாங்க. பெல்குரோத் முழுவதும் தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துருச்சுன்னுவாங்க. திரும்பி ரஷ்யா உள்ளே வந்து பெரிய அளவுக்கு தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வருவாங்க. பட் அந்த பகுதியில் எந்த ஒரு தாக்குதல். லாட்வியா என்ன பண்ணுறாங்க, ரஷ்யானுடைய எல்லை பகுதியில் எல்லாமே பெரிய அளவு கம்பி வேலிகளை போடுவதற்கு மிகப்பெரிய அளவுக்கு ஏற்கனவே கொஞ்சம் இருக்குது, இப்போ இன்னும் கொஞ்சம் ஃபுல்லாக போடுறாங்க. மே 2ஆம் தேதியிலேருந்து ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. லாட்வியா பப்ளிக்கும் சரி இந்த பக்கம், அதாவது லைக் எப்படி எடுத்துக்கலாம்னா போலந்து வந்து போட்டாங்க இல்லையா, அது மாதிரி வந்து இந்த லாட்வியாவும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆல்மோஸ்ட் இன்னும் அவங்களுக்கு எங்களுக்கும் சம்மந்தமே இல்லைன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதான் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம்ல, அந்த பெரிய அளவுக்கு அந்த என்ட்ரி கேட் எல்லாமே க்ளோஸ் பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக முடிக்கிறாங்கல்ல, அதன் அடிப்படையில் இதுவுமே நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோன்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரான்ஸினுடைய மிலிட்டரி கிட்டத்தட்ட ஒரு 1500 ட்ரூப் நிச்சயமாக உள்ளே இருக்கிறாங்க அப்படின்னு எக்ஸ் பென்டகனுடைய ஆஃபீஸர் வந்து சொல்லியிருக்கிறாரு. எக்ஸ் பென்டகன் ஆஃபீஸர்ஸு சும்மா தான் ரெண்டு கொளுத்தி போடுவோமே அப்படின்னு சொல்கிறாரா, இல்லை இன்னும் ஃப்ரான்ஸ் தரப்பில் ஒத்துக்கல. ஏன்னா இப்படியே சும்மாவே இருந்தால் எப்படிங்க, ஏதாவது ஒன்று பண்ணி விட்டு நேட்டோ நாடுகள் உள்ளே இழுத்து விட்டால் தானே கரெக்டாக இருக்குன்ற மாதிரி எக்ஸ் பென்டகன் ஆஃபீஸர் என்ன சொல்லியிருக்காங்க, அட நீங்கள் 54வது பிரிகேடில் ஆர்ம்டு ஃபோர்ஸ் ஆஃப் உக்ரைனுக்குள்ளார எனக்கு தெரிஞ்சு ஒரு 1500 ட்ரூப் பக்கத்தில் ஃப்ரான்ஸுடைய ட்ரூப் வந்து இருக்குது. அதில் வந்து எனக்கு தெரிஞ்ச இன்னும் 100 பேர் வந்து ஆர்ட்டிலரி அப்சர்வேஷன் ஒரு தனி பிரிவே இருக்குது, அதில் இன்னும் பயங்கரமாக தீவிரமாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவர் வந்து சும்மா சொல்கிறாருங்க, ஃப்ரான்ஸ் அதிபர் மேக்கன் அவர் போயிட்டாங்க எல்லாமே, இப்போ அனுப்புகிறேன்லாம் சும்மா அப்படின்றாரு. எல்லாம் கரெக்டு தான். இந்த ஏசியன் டைம்ஸ் பத்திரிகை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த ஒரு இமேஜை வந்து போட்டிருக்காங்க, France send comeback troop to Ukraine battle ஃபீல்டுன்னு. ஏன் நீங்கள் இந்த ஒரு ஃபோட்டோவை போட்டீங்க? என்ன ஃப்ரான்ஸ் ட்ரூப்புனா என்ன இது மாதிரி என்ன முன்னாடி கத்தியை வச்சுக்கிட்டு இது மாதிரி வச்சுட்டு சுடுவாங்கன்னு நினச்சிட்டிங்களா? இப்போ முன்ன இருக்கிற படைகளை எடுத்து என்ன ஓட்டிகிட்டு இருக்காங்களா? ஃப்ரான்ஸோட படைகளும் பெரிய அளவுக்கான படைகள் தான், சாதாரணமாக நினச்சிருப்பாரு. இந்த மாதிரி அதை ஓட்டுற மாதிரி அந்த இமேஜை வந்து போட்டிருக்காங்க. கியூ போஸ்ட்டுமே என்ன பண்ணிட்டாங்க, கொஞ்சம் அப்படியே என்ன பண்ணுறாங்கன்னா 1,00,000 வீரர்கள் ஸ்ட்ராங் மிலிட்ரி என்கேஜ்மெண்ட்டோட தயாராக இருக்கிறாங்க நேட்டோ நாடுகள். 2 கோடுகள், அந்த ட்ராயிங் கொயின்னு சொல்கிற 2 நோடுகள், இந்த 2 ரெட் லைன் போட்டாங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த ரெட் லைனை மீறிட்டாங்கன்னா எப்போனாலும் நேட்டோ படைகள் வந்து தாக்க தயாராகிரும். ஒன்று பெலாரஸ் பகுதியிலேருந்து தாக்குதலும், இன்னொன்று மால்டோவா பகுதிக்குள்ளே தாக்கல் நடத்தாங்கன்னா முடிச்சிடுவாங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதி போகிறதுக்கு முன்னாடி ரஷ்யா அனௌன்ஸ் பண்ணது தான். அதாவது புடின் அவர்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்க, அவங்க மினிஸ்ட்ரி லெவலில் வந்து ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க. அந்த நியூக்ளியர் வெப்பனை எப்படி கையாளுறது, அவசர காலங்களில் என்னெல்லாம் பண்ணணும், திடீர்னு எந்த பட்டன் அழுத்தினா எங்கே போகுன்றமான பிரத்யோக ட்ரைனிங் கொஞ்சம் பர்சனலாக கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா எப்போனாலும் நம்ம பட்டன் அழுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும், ஆல்மோஸ்ட் எல்லாமே நெருங்கிட்டாங்க அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட். இந்த மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதற்குன்னு பிரத்யோகமான எக்ஸசைஸ் வந்து ரெடி பண்ணிவிடுங்க, பயிற்சிகளை மேற்கொண்டுடுங்க, ஒரு ஸ்பெஷல் டீம் ரெடி பண்ணி எந்தெந்த பட்டன் எங்கெங்கே எங்கெங்கே விழணும் எல்லாமே பிரத்யோகமாக ரெடி பொசிஷன் இருந்துக்கோங்க.
ரெடி அலர்ட் ஜூட் அப்படின்னா போதும், அவங்கவுங்க அங்கங்கே ஒரு தாக்கல் நடத்தி முடிச்சு கட்டிட்டுக்கின்ற அளவுக்கு வந்து இன்று புட்டின் வந்து ஒரு ஆதரவு ஒரு உத்தரவு கொடுத்துருக்கிறாராம். அதனால் எப்போனாலும் அணுகுண்டுகளை வீசுவதற்கு தயாராக உள்ளதுன்னு இருக்காங்க. அதே போல் அமெரிக்கா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சப்போஸ் அணுகுண்டுகளை வீச தயாரானால் நாங்கள் வானிலை இடைமறித்து தாக்கல் நடத்துகிற அளவுக்கு நாங்கள் தயாராகிவிட்டோம்னு ஏற்கனவே அமெரிக்கா வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது போடுங்க பார்த்துக்கலாம்னு சொல்ல வராங்களா என்னன்னு தெரியல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஃபைனலாக ஒன்றே ஒன்று இந்தியாவுடைய செய்தி. குறிப்பாக நேபாள் என்ன பண்ணியிருக்காங்க, தனது ரூபாய் நோட்டில் இந்தியானுடைய பகுதிகளை 3 பகுதிகளை தன்னுடைய பகுதிகளை அனௌன்ஸ் பண்ணிவிட்டு அந்த ரூபாய் நோட்டில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கள, இந்த வரைபடத்தில் இந்த 3 ரெட் கலர் பகுதி இருக்கு இல்லையா, அந்த ரெட்டு அந்த திங்கர் அப்படின்றது சீனாவுக்கு பக்கத்தில் ஏரியா கிளைம்டு பை நேபாள் அப்படின்னு போட்டிருக்குல்ல, அது வந்து இந்தியாவுடைய வசம் இருக்கிறது. ஆனால் நேபாள் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை அது வந்து கூடிய விரைவில் எங்கள் பகுதிக்கு வரப்போகுது அப்படின்ற மாதிரி சீனாவுக்கு ஆதரவாக இந்த ரூபாய் நோட்டில் இந்த ஒரு விஷயத்தை நேற்று வெளியிட்டிருக்காங்க. அதுக்கு வந்து கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இத்தனை நாள் சீனானா கூட என்ன பண்ணாங்கன்னா வரைபடத்தில் மாற்றி வெளியிடுவாங்க, நம்மளும் பதிலுக்கு வரைபடத்தில் மாற்றி வெளியிட்டுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இப்போ வரைபடத்தில் மாற்றி வெளியிடுறது ஒரு பெரிய இஷ்யூ இல்லைங்க. நம்மளே கூட என்ன பண்ணலாம், சீனாவை தூக்கி நம்ம இந்தியா அப்படின்னு கூட போட்டுக்கலாம், இல்லைன்னா நம்மளே ஒரு நாடு பேர் வச்சு இந்தா அப்படின்னு கூட போட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் ரூபாய் நோட்டில் வெளியிட்டிருக்காங்க. ரூபாய் நோட்டில் அது நேபாள் வெளியிடுறது மட்டும் இல்லாமல் கூடிய விரைவில் வந்துடுன்ற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்களா அவங்க சார்பாக. அதனால் இந்தியா தரப்புலேருந்து கடுமையான கண்டனங்கள் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.